ஹலோ, காலை வணக்கம். இன்னைக்கு சிவராத்திரி சூரிய வணக்கம் பாருங்க. நிறைய வள்ளி தெய்வானை, நம்ம வேலா எல்லாரும் காலையில் வாக்கிங் போயிட்டுருக்காங்க. சூரிய உதயத்தில் விட்டமின் டி காண்டி. சூரியன் நல்லா உதிச்சாச்சு பாருங்க, எவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குன்னு காலையில். வேலா நடந்து போயிட்டுருக்கான் பாருங்க. இன்னைக்கு வேலாவோட வேலா வந்து சிவன் கோலத்தை ரசிச்சுட்டு பார்த்த ஃபோட்டோஸ் பாருங்க. அப்புறம் நம்ம வீட்டு சிவனுக்கு அபிஷேகம் நடக்குது. காலையிலேயே வில்வம் மஞ்சள் அபிஷேகம். ஓம் நம சிவாய போற்றி, நாதன் தாள் போற்றி, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனையோட சிவனுக்கு பூஜை பண்ணியாச்சு. சக்கரை பொங்கல் படைச்சாச்சு, வெத்தலை பாக்கு வச்சாச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் நம்ம வீட்டில் பஞ்சு மாதிரி மல்லிகைப்பூ இட்லி, இதுக்கு சவ் சவ் உருளைக்கிழங்கு தக்காளி பச்சை மிளகாலாம் போட்டு கடைஞ்ச சவ் சவ் கடையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வெயிலுக்கு ஏற்ற மாதிரி குளு குளுன்னு.